திருப்பாவை பாசுரம் இருபத்தி நான்கு பாடல். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றரங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, கொற்சட்டம் உடைத்தாய் புகழ் போற்றி, கன்று குயிலாய் எரித்தாய் குழல் போற்றி, குன்று குடியாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று வகை கொடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, எண்ணற்றாம் சேவகமேந்தி பறை கொள்வாய், இன்று யாம் வந்தோம் இறங்கிடும் என்பாவை. நன்றி.
திருப்பாவை பாசுரம் இருபத்தி நான்கு விளக்கம். இந்த பாசுரம் மிக முக்கியமானது. இதை தினமும் நாம் பாராயணம் செய்யலாம். இதை போற்றி பாசுரம் என்பர். இந்த பாசுரத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து கண்ணன் பாலகனாக இருந்தபோது நிகழ்த்திய வீரச் செயல்களை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இதன் மூலம் அவர்கள் தைரியத்தை வளர்த்து கொள்வார்கள். நன்றி.